ஓசூரில் பன்னாட்டு வானூர்தி நிலையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் விதி நூற்றி பத்தின் கீழ் அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓசூர் நகரத்திற்கான பெருந்திட்டம் தயாரிக்கப்பட்டு அது நிறைவடையும் நிலையில் உள்ளதாக கூறினார். ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பன்னாட்டு வானூர்தி நிலையம் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். ஆண்டுக்கு மூன்று கோடி பயணிகள் வந்து செல்லும் வகையில் இந்த வானூர்தி நிலையம் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஓசூர் நகரத்தினை தமிழ்நாட்டின் முக்கியமான பொருளாதார வளர்ச்சி மையமாக உருவாக்குவதற்காக ஒரு விமான நிலையம் அமைப்பது அவசியம் என இந்த அரசு கருதுகிறது. ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டுக்கு முப்பது மில்லியன் பயணிகளை கையாளக்கூடிய வகையில் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்பதனை இந்த மாமன்றத்தில் நான் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
மதுரை, கோவையை தொடர்ந்து திருச்சியில் கலைஞர் பெயரில் நூலகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். கோவையில் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்றும் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.